அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மே இருபத்தி ஐந்தாம் தேதி நம்மளுக்கு வந்துட்டு கட்டண பயிற்சி, பெய்டு ட்ரைனிங், ஆப்ஷன் ட்ரைனிங் வந்து பெய்டு ட்ரைனிங் கோர்ஸ் வந்து நமக்கு வந்து ஆரம்பமாகுது. இது வந்து ஒரு மாத பயிற்சி காலம். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வந்துட்டு இந்த வகுப்பு இருக்கும். இது வந்து நைட் டைம் நம்மளுக்கு வந்துட்டு ஒன்பது மணிக்கு, இரவு ஒம்பது மணிக்கு துவங்கும். மொத்தம் எட்டு வகுப்புகள் இருக்கும். விருப்பமுள்ளவர்கள் வந்துட்டு nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு வந்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ளுங்கள். இது அனைத்துமே ஆன்லைன் ஆன்லைன் வகுப்பாகத்தான் இருக்கும். நேரடி வகுப்பு கிடையாது. இது ஆன்லைன் வழியாகத்தான் நடக்கும். இந்த கட்டண பயிற்சியில் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம் அல்லது செல் பண்ணலாம் அப்படிங்கிற பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. யாரெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கோ அவங்க பங்கேற்கலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் சந்தை எப்படி பார்ப்பது அப்படிங்கிறது தான் இந்த கட்டண பயிற்சியின் நோக்கமே. வாங்க காணொலிக்கு போகலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி இருபத்தி ஏழு புள்ளிகள், பேங்க் நிஃப்டி நூற்றி ஐம்பத்தி ஒரு புள்ளிகள். அதாவது நிஃப்டி வந்துட்டு பாசிட்டிவ், பேங்க் நிஃப்டி வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நிஃப்டி இருபத்தி ஏழு புள்ளிகள் அப்படிங்கும்போது மார்க்கெட் வந்து இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கு மேலே இருந்திருக்கு. அப்போ இன்றைய ஓப்பன் அப்படிங்கிறது வந்துட்டு இன்றைக்கி என்னவா இருந்திருக்குன்னா, இதற்கு பேர் நெகட்டிவ் ஓப்பன், எதிர்மறையான ஆரம்பம். அதாவது நேற்றைய ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே ஆரம்பிக்கிறது தான் நெகட்டிவ் ஓப்பன். இந்த நெகட்டிவ் ஓப்பன் ஆனவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓப்பன் ஈக்குவல் டு லோ. அப்போது ஓப்பன் லோ கொடுத்தாச்சுன்னா சந்தை எப்படி அதற்கு கீழே போக முடியும்? ஓப்பன் லோ உடச்சா வேணா போகலாமே தவிர, உடச்சா மீன்ஸ் இதற்கு கீழே போனால், அப்போ இதற்கு கீழே போகாத வரை நம்ம சொல்லியிருக்கிறோம் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி ப்ரிப்பேர் பண்ணுங்கட்டு. ஓப்பன் ஈக்குவல் டு லோ அப்படின்னாலும் நம்மளுக்கு என்ன ஆகலாம், ரேஞ்ச் அப்சைடு தான் கிரியேட் ஆகும். அதே மாதிரி ஓப்பனுக்கும் லோவுக்கும் ஸ்மால் டிஃப்ரெண்ட், சின்ன வித்தியாசம் இருந்தால் அப்போ ஓப்பன் டு ஹை ரேஞ்சு வந்துட்டு என்னவா இருக்கும், பெருசாக இருக்கும். அப்படி தான் லாஜிக்கை நம்ம பார்த்துட்டு வந்திருக்கிறோம். அப்போ இன்றைக்கி வந்து ஓப்பன் லோ கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன ஆகணும், சந்தை மேல் நோக்கி மட்டும்தான் போகணும். இங்கே எல்லோரும் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எடுத்திருந்தாலும் கூட நம்மளுக்கு கால் சைடு வந்துட்டு குறைவாகவும் புட் சைடு வந்துட்டு அதிகமாக இருந்தது. நம்ம அப்பயே சொல்லியிருந்தோம், புட் சைடு அதிகமாக இருந்தால் மார்க்கெட் கீழே போகும், கால் சைடு கம்மியாக இருந்தால் மேலே போகாது அப்படிங்கிறதெல்லாம் எண்ணம் இல்லை. இது அனைத்துமே சூழ்நிலை மாற்றம் ஆப்ஷன், அதாவது ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி அடிப்படையில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைய தினம் உங்களுக்கு அது சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாரும் விக்ஸை ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துருப்பாங்க. இப்போ விக்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு இருபதுக்கு மேலே இருக்குது, அதாவது ரொம்ப அதிகமான விக்ஸாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எண்பதில் இருக்குது, இன்றைய ஹை இருபத்தி ரெண்டு முப்பது. அப்போது இருக்கிறதுலே அதிகபட்சமாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு முப்பது. அப்போ பார்த்தீங்கன்னா விக்ஸ் அதிகரிக்கிறதுக்கு மார்க்கெட் கீழே போகும் அப்படிங்கிறதான் விதியை எல்லாரும் சொல்லுவாங்க. இதுவும் நான் சொல்கிறேன், இது அனைத்துமே ஓப்பன் ப்ரீவியஸ் க்ளோஸ் அடிப்படையில் தான் நீங்கள் பார்க்கணும். அப்போது இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு வந்து இருக்கிறதுலையே இந்தியா விக்ஸ் வந்துட்டு அதிகமாக இருந்திருக்கு. அப்போ வந்து சந்தை இறங்கு முகமாக இருக்கும் அப்படிங்கிறத அனைவரோட எதிர்பார்ப்பு. அப்போ இறங்கி தானே இருக்கணும். அப்போது இந்த இறங்குறதும், அதாவது விலை ஏற்றம் அடைவதும் விலை இறக்கம் அடைவதையும் நம்ம எதில் ஒப்பிட்டு பார்க்கணும்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் ஓப்பன், அதே மாதிரி எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ அடிப்படையில் பார்க்கணும். அப்படி பார்த்தா இன்னைக்கு சந்தை வந்து நம்மளுக்கு மேலே போயிருக்கு. அப்போ அதுக்கு என்னென்னலாம் காரணம் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம இதில் பார்க்குறோம். அப்போ நெகட்டிவ் ஓப்பன் அப்படிங்கும்போது புட் சைடு வந்து நல்ல ஒரு வாய்ப்பாக காலையில் இருந்திருக்கணும். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, ஓப்பன் லோ கொடுத்ததுக்கப்புறம் அவங்க எப்படி ப்ராஃபிட் தர முடியும்? ஏன்னா ஓப்பன் ஆனதை லோ அப்படின்னா அப்போ அதற்கப்புறம் அவங்க எப்படி கீழே போக முடியும்? இங்கே பாருங்க, நேற்றைய ஹை, நேற்றைய ஹைனா நம்மளுக்கு வந்துட்டு நேற்று சந்தை இல்லை, எப்படி நேற்றைய லோ அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்னாலாம் எதிர்பார்க்கலாம் சிலர். எப்போவுமே நேற்றைய அப்படின்னாலே வர்த்தகனால தான் நீங்கள் குறிப்பிட்டு எடுத்துக்கணும். அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபது அப்படிங்கிறதும் அதற்கு முந்தைய இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ரெண்டு, அப்போ அதற்கு மேலே இருந்தப்பவே சந்தை என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு மேலே போயிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல பாருங்க, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு பிலோ ஓப்பன், இதற்கு பெயர் வந்துட்டு நெகட்டிவ் ஓப்பன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நெகட்டிவ் ஓப்பன் ஆனவங்க நேற்றைய ஹையை கடக்கலாமா? எஸ்டர்டே, அதாவது லாஸ்ட் ட்ரேடிங் டேவோட ஹையை பிரேக் பண்ணலாமா அப்படின்னு கேள்வி கேட்டால் நம்மளுக்கு தொண்ணூறு சதவீதம் கூடாது.
அதாவது அதை பிரேக் பண்ண என்ன ஆகணும் அப்படிங்கிறது தான். அப்போ பிரேக் பண்ண என்ன ஆகும், அப்போ மேலே தான் போய் ஆகணும் அப்படிங்கிறது தான் லாஜிக். அப்போ இதை முதல்ல தொண்ணூறு சதவீதம் போகக்கூடாதுன்ட்டு இல்லை, ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். அப்போது ஒருத்தன் எதிர்மறையாக, அதாவது முதலே கடனில் இருக்கான், இன்னும் கடன் ஆனவன் லாபகரமான பிஸ்னஸில் மாற்ற முடியுமா அப்படின்னா அதுக்கு ரொம்ப கடினம். ஆனால் அப்படி ஆயிட்டா அது மிகப்பெரிய ஜாக்பாட்டாக இருக்கும். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம தொழிலில் நம்ம வந்து ஒரு லாபகரமான பிஸ்னஸை தான் எடுத்து பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் சில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நொடிந்து போன கம்பெனிகளையே சிலர் வந்து வாங்கி அதை லாபகரமாக மாற்றுவாங்க. அப்போ இதுக்குன்னே வந்துட்டு சில நிறுவனங்கள் இருக்காங்க. அந்த நிறுவனங்கள் போல் உங்களுக்கு வந்துட்டு நெகட்டிவ் ஓப்பன் ஆனவங்க எஸ்டர்டே ஹையை பிரேக் பண்ணதுக்கு என்ன இம்பேக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் இந்த இதில் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு இம்பேக்ட் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் புரிதலுடன் பார்க்க வேண்டும். ஆனால் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா இண்டெக்ஸ் ரேஷியோ. இப்போ வந்து நிஃப்டி வந்துட்டு பிரேக் பண்ணிட்டு மேலே வந்திருக்காங்க. ஆனால் பேங்க் நிஃப்டி என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளுக்கு ஓப்பன் நெகட்டிவ் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. அவங்களும் நெகட்டிவ் ஓப்பன் தான். அப்போ மார்க்கெட் வந்து நாற்பத்தி எட்டு இரநூறு க்ளோசிங். ஆனால் அவங்க என்ன பண்ணல, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணல. அப்போ உடனே அவங்களுடைய டேட்டாஸ் நீங்கள் போய் பாருங்கள். நிஃப்டிக்கு நடந்தது பேங்க் நிஃப்டிக்கு நடக்கலை. அப்போது இது வந்து முரண்பாடு. இந்த முரண்பாடை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு கடந்த வர்த்தகத்தோட ஹை நாற்பத்தெட்டு இரநூத்தி இருபத்தி ரெண்டு. அப்போ அதற்கு மேலே இவங்க என்ன பண்ணல, நிற்கலை அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும், அப்போ ஓப்பனுக்கு கீழே அவங்க போகலை, ஆனால் நேற்றைய ஹையை தாண்டல. அப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஓப்பனுக்கும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் எஸ்டர்டே ஹையுக்கும் இன்பிட்வீனில் இந்த மூன்று புள்ளிகளுக்கு இன்பிட்வீனில் தான் அவங்க ட்ரேடு நடந்தாகணும் அப்படிங்கிறது தான் இங்கே லாஜிக்காக பார்க்கணும். அதை தகுந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்துருந்தா. அப்போ இண்டெக்ஸ் ரேஷியோ இருக்கும்போது அப்போது எப்போவுமே நினச்சிக்கோங்க, ஆப்ஷன் பையர் அப்படிங்கிறவங்க இங்கே வாங்கியிருக்கலாம் அங்கே விற்றுருக்கலான்ட்டு நம்ம முடிஞ்சதுக்கப்புறம் பேசுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் ட்ரேடு பண்ணும்போது அதற்குண்டான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதான் நீங்கள் முதல் தெரிஞ்சிருக்கணும். அதற்குண்டான குறிப்பு தான் எடுக்கணும். இன்றைக்கி ஆப்ஷன் பையருக்கு லாபம் சிறிதாக இருந்திருக்குமே தவிர ஒரு பெரிய இம்பேக்ட் பண்ணக்கூடிய மார்க்கெட் இல்லை. அப்போ இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் ட்ரேட் பண்ணலாம். அதாவது நீங்கள் நீங்கள் உங்களை ஆய்வு பண்ணிக்கோங்க, இன்றைக்கி ட்ரேடு பண்ணியிருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் இந்த வர்த்தகத்தில் இண்டெக்ஸ் ரேஷியோ பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி வர்த்தகத்தில் போய் ப்ராஃபிட் பண்ணா அப்படிங்கிறது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் பத்து சதவீதம் தான். பெரிய ப்ராஃபிட் கிடைக்கிற, சின்ன ப்ராஃபிட் வேணால் கிடைக்க முடியாது. பெரிய ப்ராஃபிட்டுக்கு எதிர்பார்ப்பு ரொம்ப தொண்ணூறு சதவீதம் நடக்காது. ஏன்னா டிகேக்குள்ளே போயிடும். அப்போ அந்த டிகேக்குள்ளே போகும்போது ஆப்ஷன் பையராக இருக்கலாமானா இப்போ இங்கே வாங்கியிருந்தா அங்கே விற்றுருக்கலாம், நம்ம என்ன வேணாலும் பார்த்து பேசலாமே தவிர வர்த்தக நேரத்தில் இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஆறாயிரம் அளவுக்கு உங்ககிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ணணும். இன்றைக்கி பார்த்தா ஆப்ஷன் பையராக இருந்திருக்க கூடாது.
இல்லை நான் இருந்து நான் ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கூட சிலர் வந்துட்டு காமிக்கலாம். நான் அவங்கள யாரையும் குறைய சொல்லவில்லை, ஆனால் தவிர்த்திருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வியாபாரம் வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். வியாபாரம் இல்லாத வாய்ப்பு அப்படிங்கும்போது தவிர்க்கிறதுக்கு தான் முற்படணும். பாருங்க, நிஃப்டியோட மூமெண்ட் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப பக்கவாட்டு நகர்வாக நடந்திருக்காங்க. அப்போ இந்த ஸ்லோ இதில் ஒரு சின்ன சின்ன மூமெண்ட்டில் ஒரு பயந்து பயந்து ட்ரேட் பண்ணுறதுக்கு அந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த இடத்துல மட்டும்தான் ஒரு ப்ராஃபிட் இல்லை, ஆனால் அதுவே பயந்து பயந்து கொடுக்கக்கூடிய ப்ராஃபிட்டை இது பண்ண முடியாது. இப்போ நிஃப்டியோட அட்டவணை, நிஃப்டியோட அட்டவணையில் இன்றைக்கி யாரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே சந்தை இருக்குது அப்படின்னா இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜுன்னு சொல்லலாம். முதல்ல ஸ்ட்ரேடல் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் புட்டோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் நாளை வர்த்தகத்துக்குண்டான லெவல்ஸ் நம்ம சொல்லலாம். நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு அறநூற்றி எழுபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு ஐநூறு நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு இந்த ஜோனுக்குள்ளே தான் இருக்க போகிறாங்க. இதில் ஒரு பியூட்டி அப்படின்னு பார்த்துட்டா ரெண்டு ப்ரீமியம் டிகே ஆயிருக்கு. அதாவது கால் ஆப்ஷனும் கரைஞ்சிருக்காங்க, புட் ஆப்ஷனும் கரைஞ்சிருக்காங்க. அப்போ இந்த டிகே நடக்கிறதுனால உங்களுக்கு ஒரு முகப்பயணம் ஏதேனும் ஒரு பக்கம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுக்கு எண்பது சதவீதம் இருக்கு. இருபது சதவீதம் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் நாளைய தினம் ஒரு கேப் அப் அல்லது கேப் டவுன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இல்லையா ரேஞ்ச் ஒரு பெருசாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். இது வந்துட்டு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் தான். எண்பது சதவீதம் அதுக்கு வாய்ப்பு இருக்குது, இருபது சதவீதம் இல்லாமல் இருக்கலாம். அடுத்தது ஆப்ஷன் செயினை போய் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்க்கணும். இன்றைய தினம் என்ன இருக்குன்ட்டு. கால் சைடும் புட் சைடும் சமமாயிருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா கால் சைடு குறையும் புட் சைடு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது. இன்றைய தினம் கொஞ்சம் அதிகரித்திருக்காங்க. அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியில் என்ன மாதிரி அட்டவணை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பேங்க் நிஃப்டியில் நாற்பத்தி எட்டாயிரம் புட், நாற்பத்தெட்டு இரநூறு கால், அப்புறம் நாற்பத்தெட்டாயிரம் கால், நாற்பத்தெட்டு நூறு கால், நாற்பத்தெட்டு நூறு புட், நாற்பத்தெட்டு இரநூறு புட், நாற்பத்தெட்டு ஐநூறு கால், நாற்பத்தெட்டு முந்நூறு கால் அப்படி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நூறு மையமாக வச்சு நடைபெறுற மாதிரி தெரியுது. அப்போ நாற்பத்தெட்டு நூறுலேருந்து கால் ஆப்ஷன் முந்நூற்றி பன்னெண்டு ரூபா, அப்போ நாற்பத்தெட்டு நானூறு, இவங்க வந்து முந்நூற்றம்பது ரூபா, அப்போது நாற்பத்தி ஏழு எட்நூறு, எழுநூற்றம்பதுன்னு வச்சுக்கலாம், எட்நூறு நம்ம போட்டுக்கோம். அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஜோன். இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும்.
சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் எப்படி எடுக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் ஒவ்வொரு முறை அதை சொல்லி இது பண்ண வேண்டாம். இம்ப்ளைட் வாலிட்டி நம்மளுக்கு வந்துட்டு கரண்ட் அட்டவணையில் கரண்ட்டில் நம்மளுக்கு வந்து கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்ப்ளைட் வாலிட்டி இங்கே கணக்கீடில் ஏதாச்சும் இருக்கலாம். புட் சைடு அதிகமாகவும் கால் சைடும் வந்துட்டு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். இதே மந்த்லி கான்ட்ராக்ட்லேயும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து விடலாம். மந்த்லி கான்ட்ராக்டும் அதே போல் தான் இருக்குது இம்ப்ளைட் வாலிட்டி. ஆனால் ஒரு தன்மைக்கு டிகே அப்படிங்கிற ஒரு விஷயம் நடைபெற்றதுனால என்ன தாக்கம் இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். அப்போ இண்டெக்ஸ் ரேஷியோ இன்றைக்கி நடந்திருக்கு. அப்போ அதற்குண்டான தாக்கமும் அதே போல் வந்துட்டு நாளை தினம் நிஃப்டிக்கு வந்துட்டு டிகே இருந்திருக்கு, பேங்க் நிஃப்டிக்கு வந்துட்டு புட் சைடு ஒரு இம்பேக்ட் இருந்திருக்கு. அப்போ இது ஒரு கான்ட்ரவர்ஷியலாக இருக்குது. நாளை தினம் ஒரு தாக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை ஆய்வு செய்து பாருங்கள். ஓப்பன் எப்படி இருந்தால் என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஆய்வை மேற்கொள்ளுங்கள். அதே மாதிரி ஒன்பது பதினைந்திலிருந்து மூணு முப்பதுக்குள் எப்போதெல்லாம் தாக்கம் கொடுக்கிறது, ஒருமுக பயணம் ஒன் சைடு மார்க்கெட் எப்போல்லாம் மேலே ஒன் சைடை மேலே போனாலும் சரி கீழே போனாலும் சரி எந்த நேரத்தில் அதிகமான வாய்ப்புகள் கொடுக்குது ஒன் சைடு மார்க்கெட்டுக்கு அப்படிங்கிறதை நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.